இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்காக எழுதப்பட்டதாக தாங்க இன்னைய வரைக்கும் இருக்குது. எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு மேலோங்கி அடுத்த கட்ட நகர்வு நல்ல அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போடுறத வச்சே நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோடது எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லா விதத்திலும் நான் சரியாக இருக்குங்க, உங்களதை நான் செயல்படுத்தி பார்க்குறேன், அதில் எனக்கு ஒரு மாறுதல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையும் நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ல எனக்கு ஒரு நிறைவான ஒரு திருப்திகரமான இந்த பதிவுகளாக உங்களுக்கு வருதுங்க. ஏன்னா ஒரு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், கிரகங்கள் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு நான் சொன்னால் உங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும். சொல்லலை, யாருமே சொல்லலை, நீங்கள் எதை பற்றியுமே தெரிஞ்சுக்காமல் நீங்கள் உங்கள் காலத்தை நீங்கள் வந்து அப்படியே கடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்கீங்கன்னா அந்த இடத்தில் நிறைய பாதகங்களை அமைஞ்சிடுது, நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடுது. அதனால் இப்போ இப்படி இருக்குங்க நேரம், இந்த வழியாக போங்க, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும்னு யாராவது ஒருத்தவங்க சொன்னால் நம்ம அந்த வழி போகும் பொழுது நமக்கான நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். எதுவுமே தெரியாமல் நாம் ஒரு வழி போட்டுக்கிட்டு போகிறோன்னா அது நிறைய நமக்கு வந்து சிக்கல்களை கொடுத்துடுது, மன உளைச்சலை கொடுத்துடுது. ஆனால் இதனால் வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரியான பாதைகளை கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறக்கூடியதாக இறைவன் அருளால் இருக்குதுங்க. அதனால தான் கடவுளின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவு உங்கள் கைக்கு கிடைக்கும். இதற்கு மேற்பட்டு உங்களது வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாற இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. சிம்ம ராசிக்கு இப்பொழுது எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகுது, கிரக பலன்கள் என்னென்ன கொடுக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம எளிய முறையில் இந்த பதிவை பார்க்க போகிறோங்க. ஒரு விளக்கம் வந்து தெளிவாகவும் எளிமையாகவும் இருந்தால் அதில் நீங்கள் எப்படியாவது அதிலிருந்து சில விஷயங்கள் உங்களுக்கு வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதற்காக தான் இந்த எளிமையான இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக கிரகங்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்துதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. சூரியன் உங்களுக்கு உங்கள் ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால உங்களது வாழ்வாதாரம் நல்ல சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா சூரியன் உங்களுடைய ராசிநாதனே சூரிய பகவான். அது உங்கள் ராசியிலே இருந்துக்கிட்டு உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தான் கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஆனால் இப்போ கன்னி ராசிக்கு அவர் பெயர்ச்சி ஆன பிறகு எப்படிப்பட்ட மாற்றம் ஏற்படும்னு பார்த்தீங்கன்னாக்கா, மன தைரியம் ஏற்கனவே இருந்த வர இப்போ கொஞ்சம் இன்னும் நிறைய யோசிப்பீங்க, சிந்தித்து செயல்படுவீங்க. ஏன்னா கன்னி ராசி வந்து புதன் பகவான் வீட்டில் வந்து உங்களுடைய ராசிநாதன் அங்கே போகும்பொழுது நிறைய மாற்றங்கள் கிடைக்குங்க. தெளிவான எண்ணங்கள் ஏற்படும். அறிவு புத்திசாலித்தனம் அதிகமாக உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய அமைப்பை உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு தராருங்க. அதே போல் பேசும் பொழுது சுத்தமாகவும் தெளிவாகவும் பேசக்கூடிய அமைப்பு ஏற்படும். இப்போ நீங்கள் சொன்னால் அதுதான் சத்திய வாக்குன்ற மாதிரி சரியான தெளிவாக கரெக்டாக சொல்லி அவங்களுக்கு எல்லாருக்கும் புரிய வைக்கக்கூடிய சூழ்நிலையை சூரிய பகவான் கொடுக்குறார். இதெல்லாம் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. ஒருத்தவங்க ஒன்று சொல்கிறாங்கன்னா அந்த இடத்தில் சரியான அமைப்பு ஏற்பட்டுடுச்சுன்னா அவங்க தாங்க தலைவர் பொறுப்பு ஏற்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதனால தலைமை பண்புக்கு உரியவர்களாக எப்பொழுதுமே சிம்மராசி இருக்கிறதுக்கு இதுதான் காரணம். கோவப்படுவாங்கன்னு சொல்லுவாங்க, தலகணம் பிடிச்சவங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதற்கு எதற்குமே உங்களுக்கு எந்த விதத்திலும் சங்கடம் வேணாங்க. ஒரு செயல் செய்யறதுக்கு தலைமை பண்பு வகிக்கிறதுக்கு நிச்சயமாக கோபமும் தலகணமும் இருந்து தாங்க ஆகணும். அதனால அதை பற்றிலாம் கவலையப்படாதீங்க. நீங்கள் அப்படியே எப்படி இருக்கிறீங்களோ அப்படியே போய்கிட்டே இருக்க உங்களுக்கு இறைவன் அத்தனை நன்மைகளையும் செய்வார். ஏன்னா சுயநலம் அற்ற உங்களுடைய எல்லாவித எண்ணங்களும் நன்மையை தாங்க மற்றவங்களுக்கு கொடுக்கும். யார் வேணாலும் எது வேணாலும் சொல்லட்டும், அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. உங்களுடைய வாழ்வாதாரத்தை எப்படியாவது சிறப்பாக எடுத்துகிட்டு போகணும், மற்றவங்களுக்கு நல்லது நினைக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒருவர் தான் நீங்கள்லாம். அதனால் சிம்ம ராசிக்காரர்கள் எல்லா சங்கடங்களையும் தாங்கி தான் வந்திருக்கிறீங்க. எதுவுமே இது வரைக்கும் எனக்கு நடக்கலைங்க, இனிமே தான் எனக்கு பிரச்சனை வந்துருமோன்ற பயப்படுற இடத்துலையும் நீங்கள் கிடையாது. ஏன்னா பல சங்கடங்களையும் பல விதமான சூழ்ச்சிகளையும் சந்தித்து வந்தவர்கள் தான் நீங்கள். எத்தனையோ இடங்கள்ல எத்தனையோ அவமானங்கள், எத்தனையோ ஏமாற்றங்கள் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு அடுத்த என்ன செய்யணுங்கிற தெளிவோடு செயல்படக்கூடியவர்கள், தைரியத்தோடு செயல்படக்கூடியவர்கள் தான் சிம்மம். எப்பயுமே உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் உங்களுக்கு உரியவர் அவர் மட்டும்தாங்க. அதனால நீங்கள் தினம்தோறும் சூரியனை நமஸ்காரம் பண்ணிட்டு எந்த வேலையை தொடங்கினாலும் அது சக்ஸஸ் தாங்க. இது புரிஞ்சாலே போதுங்க, உங்களுக்கு எந்த வித பிரச்சனையுமே கிடையாது. வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. நடந்த அனைத்தையும் மனதில் வச்சுக்கிட்டு அடுத்த கட்ட நகர்வை நீங்கள் அழகாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா எல்லா விதத்திலும் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா குரு பகவானும் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. நல்ல புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய அம்சமாக வரக்கூடிய மாற்றங்கள் இருக்குது. புதிய வாய்ப்புகள் கிடைச்சாலே போதும். நீங்கள் அதே போல் புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்குரியதாக மாறுது. புதிய மாற்றங்கள், புதிய முயற்சிகள், புதிய எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு, சிந்தனைகள் எல்லாமே புதுசாக இருக்கும் பொழுது நிறைய திட்டமிடல்கள் எல்லாம் உங்களுக்கு சரியான அமைப்பில் ஏற்படுங்க. உறவுகளால் இது நாள் வரையிலும் இருந்து வந்த சங்கடங்கள் கூட கொஞ்சம் சுமூகமாக மாறக்கூடிய அமைப்பு இருக்கு.
உறவுகள் எப்போ பார்த்தாலும் உங்களை கசந்துக்கிட்டே இருப்பாங்க, உங்களை தேவையில்லாமல் பேசிக்கிட்டே இருப்பாங்க, உங்களை பார்த்து பொறாமப்படுறவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. அதே போல் ஏன்னா எல்லா இடத்துலையும் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய தைரியம் உங்களுக்கு. அது எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பேக்கெட்டில் 10 ரூபாய் இல்லைனாலும் கவலைப்பட மாட்டீங்க. 1 லட்ச ரூபாய் பேக்கெட்டில் வச்சுருந்தாலும் அதே இடம் மாதிரி தான் நிற்பீங்க. எப்படி இருக்கணுங்கிறது உங்களை பார்த்தா மற்றவங்களை கற்றுக்கணுங்க. அந்த தைரியமாக இருப்பதுனாலேயே பார்க்குறவங்களும் உங்களை பொறாமப்படக்கூடிய இடத்துல தான் இருப்பீங்க. அதெல்லாம் இப்போ கொஞ்சம் மாறும். குரு பகவான் சாதகமான சூழ்நிலை கொடுக்கறதுனால உறவுகள் ஒரு நிதர்சனமான உண்மையை புரியக்கூடிய அமைப்பாக இருக்குது. அதனால் உங்களை உணர ஆரம்பிச்சிருவாங்க. இது நாள் வரைக்கும் திட்டம் வந்து நிறைய பிளான் போட்டேங்க, எதுவுமே சக்ஸஸ் ஆகலைங்க. நானாக பிளானாக போட்டுக்கிட்டு இருக்கேன், ஒன்றுத்துக்கும் வேலைக்கு ஆகலை, பாதியிலே நின்று போயிடுச்சுங்க நிறைய அப்படின்றது கூட இப்போ அந்த காரியங்களை எடுத்தால் உங்களுக்கு வெற்றி அடையக்கூடிய அமைப்பு ஏற்படுதுங்க. காரியங்கள் அத்தனையும் தெளிவாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குது. பண வரவு இருக்கும், தொழில் மாற்றம் இருக்குது, சிந்தனை தெளிவு இருக்குது, எல்லா விதத்திலும் உங்களுக்கு செயல்படும் விதம் நல்ல அமைப்பாக இருக்கிறதுனால நிறைய மாற்றம் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா திருமணம் உண்டாகுதுங்க. திருமண பாக்கியம் உண்டாகும் பொழுது புதிய ஒரு உறவுகள் வந்து சேரக்கூடிய அமைப்பு, ஒரு எல்லாமே புதுசாக இருக்கும். வாழ்க்கைக்கு ஒருத்தவங்க புதுசாக நமக்கு வந்து சேரும் பொழுது அத்தனையும் புதுசாக மாறக்கூடிய இடம் மாறுது. ஏன்னா இது நாள் வரைக்கும் ஒரே ரொட்டேஷனாக ஒரே மாதிரி போயிட்டுருக்கும். அந்த ஒரு கட்டம் எந்த கட்டம் மாறும்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்று வேலை கிடைக்கும் போது நம்மளுடைய வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும், திருமணம் அதை போல் மாற ஆரம்பிக்கும். அந்த மாதிரியான மாற்றங்கள் உங்களுக்கு இருக்குது. மாற்றங்கள் வரக்கூடிய காலமாக இப்போ இருக்குது. ஒன்று வேலை நல்ல ஒரு நல்ல ஸ்மூத்தான ஒர்க்குக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்கும், வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும், திருமண பாக்கியம் உண்டாகும். இதெல்லாம் வந்து மனசை வந்து மாற்றக்கூடிய அமைப்பு. ஒரே மாதிரி நேர்கோட்டில் போனவங்க கொஞ்சம் மாற்றி வேற மாதிரி சிந்திக்கக்கூடிய அமைப்பாக மாறும்பொழுது மனசுக்கு ஒரு புத்துணர்வும், இது நாள் வரையும் இருந்த கஷ்டங்கள் கூட அப்போ மறக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த ஒரு சில விஷயங்களை மறக்கணும்னா புதுசு நிறைய நன்மைகள் நடக்கணும். அதுதான் அந்த மாதிரியான சூழ்நிலை இப்போ இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் உங்களுக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. செவ்வாய் எப்படி இருக்காருன்னா நிறைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். ஆனால் நிறைய உழைக்கிற மாதிரியே இருக்கும் பொழுது மன அழுத்தமோ ஒரு டென்ஷனோ கவலையோ வரும். சரியான தூக்கம் இல்லை, சரியான சாப்பாடு இல்லை, வேலையை முழுசாக முடிக்க முடியல அப்படிங்கிற எண்ணம் கூட ஏற்படும். ஏன்னா ஒரு வேலை அதிகப்படியாக இருக்கும் பொழுது அதை முழுமையாக முடிக்கக்கூடிய அமைப்பு இல்லாமல் கூட போகலாம். அப்போ ஒரு டென்ஷன், நம்மளால் முழுசாக முடிக்க முடியலையே, நம்மளை நம்பி கொடுத்துட்டாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படும். அதுக்கு எல்லாம் சரியாக போயிடுங்க. கொஞ்ச நாள்ல அதெல்லாம் மாறக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஏன்னா செவ்வாய் நிரந்தரமாக ஒரே இடத்துல இருந்து ஒரே மாதிரி பலனை கொடுக்க மாட்டார். அது கொஞ்சம் மாறும். அது மாறுற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். வேலை பளு இருந்தாலும் பரவாயில்ல, உழைப்புக்கேற்ற ஊதியம் உங்களை வந்து சென்றடையக்கூடிய காலம்தான் இது. கரெக்டாக வந்துடும், அமௌண்ட்லாம் வந்துடும்.
அதே போல் உங்களுடைய உழைப்பை பார்த்து உங்களோட வாழ்வாதாரமே மாறுங்க. நிறைய பேர் வந்து இவ்வளோ வேலை இவங்களுக்கு தெரியுன்றதே இப்போ கற்றுக்கிற மாதிரி தெரியும், மற்றவங்களுக்கு தெரியும். நீங்கள் இப்போ தான் எல்லா வேலையும் கற்றுக்கிட்டு செய்கிற மாதிரி இருக்கும். ஏற்கனவே தெரிஞ்ச வேலையை தான் நீங்கள் செய்வீங்க. இருந்தாலும் நீங்கள் இவ்வளோ வேலை செய்வீங்கன்றதே உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம், மேலதிகாரியாக இருக்கலாம், தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களா இருக்கலாம், எல்லாருமே அதை பார்த்து வியம்படைஞ்சு உங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. மாற்றம் இருக்குங்க. அதே போல் புதன் பகவானும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. அவர் எப்படி பேசுறதுக்கே உங்களுக்கு பேச்சாலே நிறைய விஷயங்களை எல்லாருக்கும் புரிய வைக்கக்கூடிய அளவுக்கு அவர் வந்து புதன் பகவான் சிறப்பாக இருக்காருங்க. ஒரு காரியம் எடுத்து செய்கிறீங்கன்னா அந்த காரியம் முழுமையாக வரணும்னா வேலை மட்டும் சரியாக செஞ்சுக்கிட்டு இருந்தே பத்தாது, அந்த வேலையை நீங்கள் எப்படி தெளிவாக செய்கிறீங்கன்னு பேச்சாலே அதை சரி பண்ணிடுவீங்க. அதே போல் புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா பேசியே வாங்கிக்கலாம். கரெக்டாக எந்த இடத்துல உட்காந்து பேசுகிறீங்களோ அந்த இடத்துல பேசுனீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்களை புதன் பகவான் கொடுக்குறாருங்க. அதே போல் பொன் பொருள் சேர்க்கை உண்டாக்கக்கூடிய அமைப்பை புதன் பகவான் கொடுக்குறாரு. இப்போ ஏதாவது நீங்கள் ஏதாவது வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு கட்டணும், இல்லை வந்து ஆடை ஆபரணங்கள் ஏதாவது வாங்கணும், பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் வந்து ஆபரணங்கள்லாம் வாங்கணும்னு திட்டமிட்டிருந்தீங்கன்னா அது பலிக்கக்கூடிய காலம் இதுதாங்க. புதன் உங்களுக்கு உத்வேகத்தை கொடுக்குறாரு. எல்லாத்தையும் வாங்கக்கூடிய அம்சம் சிறப்பாக இருக்குது. நிறைய விஷயங்கள் உங்களுக்குள் மாற்றத்தை ஏற்படுத்தும். புதன் வந்து நிறைய யோசிக்க வைப்பார், முடிவுகளை தீர்க்கமாக எடுக்க வைப்பார். இதை செஞ்சால் நல்லது, இதை செஞ்சால் நல்லதுன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெள்ள தெளிவாக முடிவு எடுக்கக்கூடிய அமைப்பை புதன் பகவான் கொடுப்பது சிறப்புங்க. ஏன்னா யார் ஒருத்தவங்க முடிவை தெளிவாக எடுக்கிறாங்களோ அவங்க மட்டும்தாங்க சக்ஸஸ் ஆக முடியும். குழப்பிக்கிட்டே இருக்கிறாங்க, இல்லை முடிவு எடுக்க முடியாமல் இருக்கிறாங்கன்னா அவங்க காலத்துக்கும் அந்த இடத்துலேயே சூழ்ச்சி வலையில் மாட்டிக்குவாங்க, இல்லைன்னா கஷ்டத்திலேயே இருக்கக்கூடிய அமைப்பாக போயிடும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய அம்சம் இருக்குது. அது புதன் பகவானால் கிடைக்குதுன்னும் பொழுது நல்ல ஒரு முடிவாகத்தாங்க இருக்கும். வேலையெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். அழகாக வேலை செஞ்சு அர்த்தமாக வேலை செஞ்சு முடிவு உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்திக்குவீங்க. இதெல்லாம் நல்ல ஒரு மாற்றம் தாங்க. இதற்காக தான் பல காலமாக நீங்கள் எடுத்துக்கிட்டு இருந்த வேலைகள் எல்லாம் இப்போ சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லக்கூடிய காலம் இதுதான். உங்களோட முயற்சிகள் எல்லாம் பலன் தரக்கூடியதாக மாறுங்க. உழைப்புக்கேற்ற ஒரு ஊதியம் கிடைக்கும், உழைப்புக்கேற்ற உங்களுக்குரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய இடம் தாங்க. தவறே இல்லைங்க. இந்த காலத்தை நீங்கள் சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்குரிய காலம் இதுதான். எதுவாக இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் முடிவு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகம். உங்கள் சொந்த முயற்சியில் பண்ணுங்கள். எந்த வேலை செய்யணுன்னாலும் நீங்களாக யோசித்து பண்ணுங்கள். உங்களுக்கு தகுதி என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் மற்றவங்க சொல்லி அதை நீங்கள் செய்கிறீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு தோல்வி நிச்சயமாக இருக்கும். அதனால் உங்களை நம்பி எந்த வேலை செய்தாலும் அந்த வேலைக்கு முழுமையான நல்ல பலன் கிடைக்கும். தொழிலில் ஒரு சிக்கல் ஏற்படுதுன்னா அதை எப்படி தீர்த்துக்கணும், அதை எப்படி சரி பண்ணணும் நீங்களே யோசிங்க.
மூன்றாவது நபர் தலையீடு இருந்தால் அந்த தொழிலே இல்லாமல் பண்ணிடுவாங்க. அப்படி ஒரு ஆட்களாகத்தான் உங்கள் கூட இது நாள் வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்காங்க. நல்லா சிந்திச்சு பாருங்கள், எத்தனை இடத்துல நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க, எத்தனை பேரால் கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த கஷ்டத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு தெரியும். அதே கொஞ்சம் ஒரு மாற்றம் வந்து மாறுதல் வந்த உடனே நீங்கள் மறந்துட ஆரம்பிச்சுட்டு மறுபடியும் அவர்களுடனே பழக ஆரம்பிச்சிடுறீங்க. இதுதாங்க உங்களுக்கு நிறைய பின்னடைவுகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கேது அதை மாதிரி நல்ல இடத்துல இருக்கிறார். அவர் இருக்கும் பொழுது உங்களுக்கு பாதகம் விளைவிக்கக்கூடியவர்கள், உங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடியவர்கள், உங்களுக்கு வந்து தேவையில்லாத மன உளைச்சலை கொடுக்குறவங்களெல்லாம் விரட்டி விடுற மாதிரியான அமைப்பில் தான் இருக்கார். கேது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்குறார். இது வந்து தனிப்பட்ட முறையில் நீங்கள் எது செய்தாலும் ராகுவும் கேதுவும் செம சப்போர்ட்டு தாங்க உங்களுக்கு. அரசாங்கத்திலிருந்து உதவியா நீங்கள் தனியாக போய் லோன் கேளுங்க, தனியாக எல்லாம் செய்யுங்க, தனியான முயற்சி பண்ணுங்க, எல்லா முயற்சிகளும் பலன் அளிக்கும். கூட ஒரு நண்பர், உறவினர்கள் எதையா நான் கூட்டிகிட்டு போயிட்டு நம்ம வந்து தைரியத்துக்காக கூப்பிட்டு போகிறோம் நீங்கள் போனீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் நிறைய அவமானங்களை சந்திக்கணும். இன்னொன்று, கூட இருந்துக்கிட்டு இவங்களுக்கு கிடைக்கவே கூடாது கிடைக்கவே கூடாதுன்னு தான் கூட வருவாங்க. இவங்களுக்கு கிடைக்கணும்லாம் கூட வரமாட்டாங்க. மனசளவில் என்ன நினைப்பாங்க, கிடைக்கவே கூடாது, எதுவுமே நடக்கக்கூடாது, இவங்க வீணாக தான் போகணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நல்ல சிரித்த முகத்தோடு வந்து உங்கள் கூட பழகிறவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. எத்தனையோ இடங்கள்ல இதெல்லாம் சந்திச்சு தான் வந்திருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது அதை நீங்கள் இன்னமும் புரிஞ்சுக்காமல் அவங்களுடன் பழகுனீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு அவங்க இன்னும் நல்ல பேர் வாங்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதனால் உங்களை மட்டும் நம்பி இறங்கி ஏதாவது செய்யுங்க, மாற்றங்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள், குடும்ப உறவுகள் உங்களை வந்து சேரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால பிரச்சனைலாம் குறைவாக தான் இருக்குது. உறவுகள் வந்து சேர்வதால் உங்களுக்கு பெரிய பிரச்சனை கிடையாது, நண்பர்கள் சேர்வதால் பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் எப்படியா இருந்தாலும் பொறுமையுடன் பழகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நிறைய விஷயங்களை அவங்கக்கிட்ட சாதாரணமாக பேசுங்க. ஆனால் வீட்டு விஷயத்தை பற்றி மட்டும் பேசாதீங்க. வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை, கணவன் மனைவியிடையே ப்ராப்ளம்னா ஃபஸ்ட்டு அதை சொல்லவே சொல்லாதீங்க. ஏன்னா இன்றைக்கி சண்டை போட்டுக்குவீங்க, நாளைக்கு அதை சேர்ந்துக்குவீங்க. இதுக்கு மூணாவது ஆள்கிட்ட சொல்லி அது பெரிய விஷயமாகும். அதுதான் பெரிய விஷயமாகும். கணவன் மனைவிக்குள்ளே எத்தனை பிரச்சனை வந்தாலும் அவங்கள எளிமையாக சேர்ந்துக்கிறதுக்கு அத்தனை வாய்ப்புகள் இருக்குது. மூன்றாவது நபர் தலையீடு நிச்சயமாக இருக்கக்கூடாது. அது தாய் தந்தையாக இருந்தாலும் சரி, தேவையே இல்லை. உங்களுக்காக சப்போர்ட் பண்ணிடுவாங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு தேவையில்லாத ஒரு குழப்பத்தை தான் கொடுக்கும். அதனால் முடிந்த வரையிலும் தனியாக தன்னந்தனியாக எதுவாக இருந்தாலும் குடும்ப விஷயத்தில் தனியாக இருங்க. அதே போல் நீங்கள் யாருக்கும் போயிட்டு ஆலோசனை சொல்கிறேன், அட்வைஸ் பண்ணுறேன்னு எதுவும் பண்ணிடாதீங்க. அதுவும் தேவையில்லாத பிரச்சனை. அவங்க செய்கிறதெல்லாம் தப்பு, கடைசியில் நீங்கள் சொன்னதுனால தான் நடந்துச்சுன்னுவாங்க. எதுக்கு அப்படி? உங்களுடைய வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சூரியனை தினம்தோறும் வணங்குவது உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்துங்க. காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள், தெரிஞ்சால் சொல்லுங்கள், இல்லை கேளுங்க, போட்டு கேளுங்க, உங்களுக்கு பலன் பல மடங்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அதே போல் சனி பகவானுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க அபிஷேகத்துக்கு. சனிக்கிழமையில் நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு வாங்கி கொடுங்க.
உடனடியாக மாற்றம் பல தெரியுங்க. இந்த உறவுகளால் வரக்கூடிய பிரச்சனை எல்லாம் காணாமல் போயிடும். ஹனுமன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான ஒன்று. குடும்பத்தில் இருக்கிறவங்களோட சேர்ந்து ஏதாவது குலதெய்வ கோயிலுக்கு போகிறது, இல்லை வெளியூர் கோவில்களுக்கு போகிறதெல்லாம் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களோட சேர்ந்து பயணம் பண்ணுங்கள். உங்களுக்கு நிச்சயமாக ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அதில் இருந்து இறைவனோட அனுகிரகத்தினால் பல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும் பொழுது வாழ்வாதாரம் சிறக்கும், தொழில் வளர்ச்சி அடையும், குழந்தைகள் படிப்பு மேலோங்கி நிற்கும், குழந்தைகளால் உங்களுக்கு பேர் கிடைக்கும். ஒன்று ஒன்றாக அந்த குடும்பத்துக்கு தேவையான அனைத்து நன்மைகளும் வந்து சேரும் பொழுது பட்ட பாடெல்லாம் கண்ணுக்கே தெரியாதுங்க. அதனால் கவலையை நினச்சிட்டு இருக்காதீங்க, கஷ்டத்தை நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. கூடிய விரைவில் எல்லா மாற்றங்களும் உங்களுக்கு இறைவன் அனுகிரகத்தால் மாறுங்க. நம்பிக்கையோடு இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. செயல்கள் எல்லாம் உங்களுக்கானதாக இருக்குது.